Hi friends, welcome to super kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பால் ஸ்வீட் சுவையெல்லாம் மிஞ்சக்கூடிய அளவுக்கு வீட்டில் இருக்கிற சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை யூஸ் பண்ணி வாயில் வச்சோன்னு கரையிற மாதிரி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் barfi தாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த ரெசிபியை பிகினர்ஸ் கூட நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இந்த பர்ஃபியை செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இது செய்யறதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவையை சேர்த்துருக்கேங்க. இது நம்ம நார்மலாக உப்புமா ஸ்வீட்டுக்கெலாம் யூஸ் பண்ணுற ரவை தாங்க. இந்த ரவையை சேர்த்துட்டு கேஸோட தீயை மிதமான ஃப்ளேமாக வச்சுட்டு இந்த ரவையை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கலரி கொடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம ஸ்வீட்டெல்லாம் செய்யும் போது ரவையை வறுத்துட்டு செய்யும் போது ஸ்வீட்டோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குங்க. இப்போ வறுபட்ட ரவை வந்து இந்த நெய்யிலேயே நல்லா பொரிஞ்சிட்டு இந்த ரவை வந்து கொஞ்சம் பொரிஞ்ச மாதிரி மேற்கொண்டு ஒரு வெள்ளை நிறத்துக்கு மாறும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா இந்த சூடாக இருக்கிற ரவையை அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. இந்த ரவை வந்து நல்லா ஆறட்டும். ஸோ இது மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே ஆறிட்டு இருக்கட்டுங்க. ரவையை வறுத்த கடாயிலேயே நம்ம ரவை அளந்த கப்பால ஒரு கப் அளவுக்கு நைஸாக துருவிய தேங்காங்க. இந்த தேங்காய் எடுக்கும் போது இந்த தேங்காய் மேலே ஒரு கருப்பு ஓடு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருப்பு ஓடெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி வெள்ளையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த தேங்காயையும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம வறுக்கணும். இந்த தேங்காய் வறுக்கிற பதம் எப்படின்னா இந்த தேங்காவோட கலர் மட்டும் மாறவே கூடாதுங்க. தேங்காய் வறுக்கும் போது தேங்காயிலிருந்து லைட்டாக இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இப்போ நம்ம ஆல்ரெடி தட்டில் ரவை கொட்டி ஆற வச்சுருந்தோம் இல்லையா, அதே தட்டில் வறுத்த இந்த தேங்காவை சேர்த்துருங்க. இப்போ இந்த தேங்காவும் நல்லா ஜில்லுன்னு ஆறணுங்க. ஸோ இதையுமே நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இது அப்படியே ஆறி முடிச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜாரில் ஆறின இந்த ரவை தேங்காய் இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி ஃபைன் பவுடராக அரைச்சாதான் barfi நல்லா சாஃப்டாக இருக்கும். barfi செய்ய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம barfi கட் பண்ணுற பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெயோ அப்படி இல்லாட்டா நெய்யோ சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை ஏன் நம்ம செய்கிறோன்னா barfi ரெடி பண்ண உடனே இந்த தட்டில் சேர்த்துட்டு சுட சுட கட் பண்ண போகிறோம், அதுக்காக தாங்க. அடுத்ததாக கடாயில் நம்ம பொடிச்சு வச்சிருந்த இந்த ரவை தேங்காய் பவுடரை சேர்த்துக்கலாம். இப்போ எந்த கப்பால் ரவை மெஷர் பண்ணமோ அதே கப்பால் ஒன்னே கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். ரவா அளந்த கப்பாலேயே அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச திக்கான பாலாக இதோட சேர்த்துட்டு கேஸோட ஃப்ளேமை ஹை ஃப்ளேமாக வச்சுட்டு இப்போ இந்த மாதிரி கலந்து விட ஆரம்பிங்க. ஈவனாக இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இதில் பால் சேர்த்துருக்கிறதுனால இந்த சர்க்கரை சூடாகும் போது இந்த சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக இலக ஆரம்பிக்குங்க.
பாருங்க, ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக இந்த பால், சர்க்கரை, ரவை எல்லாமே ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகி நம்ம கேசரி எல்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு திரண்டு வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு டேபிள் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கேஸோட ஃப்ளேமை மீடியமாக மாற்றிடுங்க. மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜாக இதோட கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பிசு பிசுப்பு தன்மையோட இந்த சர்க்கரை வந்து நல்லாவே இலகி வர ஆரம்பிக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே நல்லா தெரியும். இதை மேற்கொண்டு நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா இந்த மாவு இருக்க இருக்க நல்லா கலரவே முடியாத அளவுக்கு டைட்டாக நல்லா கனமாக வர ஆரம்பிக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி நுரைச்சி வர ஆரம்பிக்கும். அங்கங்கே லைட்டாக பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். டக்குன்னு கேஸ் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டு நம்ம நெய் தடவி வச்சிருக்க தட்டில் இந்த மாவை சேர்த்துருங்க. இப்போ இது மாதிரி ஒரு கிண்ணத்தை எடுத்துட்டு டக்கு டக்குன்னு இந்த மாவு சூடாக இருக்கும் போதே இந்த மாதிரி மேலே அழகாக சமன்படுத்தி விட்டு தட்டி விட்டுருங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நம்ம சூடாக இருக்கும் போது செஞ்சாதான் இந்த மாவு நல்லா செட் ஆகும். ஆறுனதுக்கு அப்புறம் செய்யறதுல பயனே கிடையாது. இப்போ இந்த மாதிரி மாவு நல்லா சூடாக இருக்கும் போதே ஒரு நைஃபை வச்சு நம்ம விருப்பப்பட்ட ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்கலாம். ரெக்டாங்கிளோ இல்லை ஸ்கொயரோ, நான் இன்னைக்கு காஜு கட்லிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, டைமண்ட் ஷேப்பு, அந்த ஷேப்பில் கட் பண்ணியிருக்கேன். நம்ம மாவு சூடாக இருக்கும் போதே கட் பண்ணாதான் இந்த மாதிரி அழகாக மார்க்கோட கட் ஆகுங்க. ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை மேற்கொண்டு அழகுபடுத்தணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காஞ்ச திராட்சை இல்லை நட்ஸு அதெல்லாம் எடுத்துகிட்டு இது மேலே அழகாக டெக்கர் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ஒயிட் அண்ட் ரெட் காம்பினேஷன் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுக்காக நான் ரெட் கலர் டூட்டி ஃப்ரூட்டியை இந்த மாதிரி சென்ட்ராக நடுவில் ப்ளேஸ் பண்ணி விட்டுட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கேன். பாருங்கள், பார்க்கறதுக்கே எவ்வளோ அட்ராக்ஷனாக பியூட்டிஃபுல்லாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, சாப்பிட கூட இந்த ஸ்வீட்டு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். கிட்டத்தட்ட நல்லா வாயில் வச்சோன்ன கரைஞ்சி தொண்டைக்குள்ளே இறங்கிடுங்க. அந்த அளவுக்கு இந்த barfi அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பர்ஃபியில் சேர்த்திருக்க இன்க்ரீடியன்ஸை நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் கரெக்டாக சேர்த்துட்டு இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சீங்கன்னா நீங்களும் இது போல் சூப்பராக ஒரு டேஸ்டான barfi செய்யலாங்க. ஓகே, இந்த sweet ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இது வரைக்கும் Super Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, அப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.